ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
சேய் கொத்தவால் உத்தியோகம் பார்க்கும் கோமாளங்கீனி வாடி நித்தினம் விசாரிக்கும் வழக்குகள் உண்டோ?
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
கொத்தவால் உத்தியோகம் பார்க்கும் கோமாளங்கீனி வாடி நித்தினம் விசாரிக்கும் வழக்குகள் உண்டோ?
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
நீதியோடு மாறி பெய்து நீரிலம் செழித்ததா? விளையும் சென்னல் பயிர்கள் எல்லாம் நெற்றியாய் வளர்ந்ததா?
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
நீதியோடு மாறி பெய்து நீரிலம் செழித்தது. விளையும் சென்னல் பயிர்கள் எல்லாம் நெற்றியாய் வளர்ந்தது.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
காலை மாலை உச்சி வேளை மூன்று கால பூஜைகள் சிறப்புடன் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரி.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
அன்றாட அனுதினமும் மாரிகாலம் பூஜைகள் அன்புடன் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரி.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
காலை மாலை உச்சி வேளை மூன்று காலம் பூஜைகள் சிறப்புடன் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரி.
காலை மாலை உச்சி வேளை மூன்று கால பூஜைகள் சிறப்புடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
நன்னன்னாம் நன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.